Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. உன்னுடைய வாழ்நாளில் ஒரு முக்கியமான ஒரு நாளாகும். உன்னுடைய சமுதாயத்தில் நீ யாரு, நீ எந்த இடத்துல இருக்க போற, இதுக்கப்புறம் ஒரு நாற்பது வருஷம் நீ யாருன்னு அடையாளம் காணக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நீங்க முடிவு பண்ண போறீங்க. ஓகேங்களா? என்ன சார் அவ்வளோ பெரிய நாள்னா மறந்துடக்கூடாது, குரூப் டூக்கான தேர்வு நாள். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இது ஒரு ஸ்டடி பிளான், ஒரு பாடத்திட்டத்தில் வந்து நம்ம படிப்பதற்காக எப்படி வந்து நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கான இந்த இருக்கக்கூடிய ஒரு முப்பது நாள், இன்னைக்கு இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முப்பது நாள் இருக்கு வச்சுக்கோங்க. முப்பதுனா ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாள் தான் இருக்குது. அந்த டேட்டில் கணக்கு போட்டு நம்ம இனி வரும் நாட்களை எப்படி பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்வர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாகும். அதாவது ஒரு சில ஆஸ்பிரன்ஸை தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீரியஸாகவே நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்தே படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தான் சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ். இன்னொரு சில ஆஸ்பிரன்ஸ் வந்து நான் சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ் சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து டைம் இருக்குடா பார்த்துக்கலாம், இன்னும் டைம் இருக்குடா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் வரும்பொழுது தான் வேக வேகமாக புக்கெல்லாம் பரட்டி எங்கெங்கே புக்கு இருக்குன்னு தேடி அந்த புக்கெல்லாம் எடுத்து இதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. குரூப் டூக்கு இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் தான் நம்ம என்ன சொல்கிறோம், உறங்கும் தேர்வர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவங்கள தான் தட்டி எழுப்புவதற்காகவும் இந்த ஒரு வீடியோ தான். சரிங்களா? ரைட். இப்போ என்ன சார் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய நாட்களை நீ எப்படி பயன்படுத்தலாம், அந்த நாட்களை நீ என்னதான் செய்யணும் என்னதான் செய்யக்கூடாது, அந்த நாட்களை நீ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, அதை பார்த்துட்டு நீ எப்படி படிக்கணும், இதாவது ஒரு ஜென்ரலான ஒரு வே ஓகே சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமி சார்பாக இறுதி சுற்று அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து குரூப் ஃபோர்லேயே லான்ச் பண்ணியிருந்தோம். இது குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்ச். மொத்தம் பன்னெண்டு தேர்வு இருக்குது. இது எல்லாமே அசல் வினாத்தாளை போல உங்கள் வீட்டுக்கே இல்லம் தேடி வந்து கொரியர் மூலமாக O M R, question paper, answer key எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ரைட். இப்போ கொஸ்டின் டாபிக்குள்ள போகலாமா? இப்போ இந்த முப்பது நாள்ல நீ வந்து ஒரு அஞ்சு விஷயத்தை வந்து ஒரு ஆறு விஷயத்தை வந்து நீ தெரிஞ்சுக்கணும். அந்த ஆறு விஷயத்துல நாலு இங்க எழுதி போட்டிருக்கேன், அடுத்த சைடு ஒரு ரெண்டு எழுதி போட்டிருக்கேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, உனக்கான நேரம் எவ்வளவு ஒரு நாளுக்கு. சரிங்களா? உனக்கான ஒரு நாள்ல எவ்வளவு நேரம் இருக்குது. ஏன்னா நிறைய வகையான கேண்டிடேட் இருப்பாங்கப்பா. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அதாவது college students means M S C master degree படிச்சவங்க இருப்பாங்க, அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க, சைடுல எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கான நேரம் கம்மி. ஃபுல் டைம் ஆஸ்பிரண்டா இருப்பான், அவனுக்கு அவனுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப அதிகம். ஓகேங்களா? வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் டைம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகேங்களா? பாதி நேரம் வேலைக்கு போவாங்க, பாதி நேரம் டைம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒர்க்கை பார்ப்பாங்க, டைம் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் மெயினா. ஓகேங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு படிக்கவும் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதமான டைம் வந்து வேரி ஆகும். அப்போ உனக்கான டைம் ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா? ஒரு ஆவரேஜா ஒரு சில பேருக்கு ரெண்டு மணிலிருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கும். ஓகே, குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம் கூட இல்லாதவங்க தான் படிக்க முடியாது. ஓகேவா? விட்டுருங்க, ரெண்டு மணி நேரமாவது கிடைக்கும். அப்படின்னா அதிகபட்சம் சீரியஸா இருக்கிறாங்கன்னா சொல்லிக்குவாங்க பதினாலு மணி நேரம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா ஆக்சுவலா படிக்கிறதுனா ஒரு ஆறு ஏழு எட்டு மணி நேரம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இவ்வளவு நேரம் மொத்தமா சேர்த்து பார்த்துட்டீங்கன்னா அதுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு நேரங்கிறத ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்கோ. இது வரைக்கும் தெரியலனா கூட இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள்ல உனக்கு எவ்வளவு நேரம் நீ அலாகேட் பண்ண போற, எவ்வளவு நேரம் உன்னால படிக்க முடியும், அதை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நேரத்தை எவ்வளவு இருக்குங்கிறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்து உன்னுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படின்னா நீ ஏதோ கல்லை தூக்கி போட போறது, இளவட்ட கல்லை தூக்கி போட போறது கிடையாது, மாடு அடக்க போறது கிடையாது. ஓகே, அந்த பலம் அந்த பலவீனம் கிடையாது. மொத்தம் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஓகேங்களா, general Tamil, aptitude, G S. Okay, இந்த நாலு இந்த மூணு கேட்டகரியில அதுவும் ஜிஎஸ்ல ஆப்டிடியூடு தவிர்த்து ஒன்பது யூனிட்ஸ் இருக்கு. அப்ப இந்த சப்ஜெக்ட்ல உனக்கு எதெல்லாம் ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்ட்ஸ் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆஸ்பிரண்ட் இருக்காரு முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பிரன்ஸ் இருக்காரு. அவருக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா பாலிட்டி படு ஸ்ட்ராங்கு. அவங்க ஒரு ஒரு மாசம் பாலிட்டி டச்சே இல்லைனாலும் முத்துக்குமாருக்கு எப்போ கேட்டாலும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டியை டக்கு டக்குன்னு சொல்லுவார், எப்போ கேட்டாலும் ஒரு மாசம் டச்சே இல்லைனாலும். அப்போ அது அவருடைய ஸ்ட்ராங் சப்ஜெக்ட். ஓகேங்களா? இன்னொருத்தருக்கு வந்து MATHS, அவர் வந்து சின்ன வயசுல இருந்து MATHS போடுவார், பி இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, MATHS வந்து படு ஸ்ட்ராங்கா இருப்பார். அப்போ அவருக்கு MATHS எப்படி போட்டாலும் சொல்லிடுவார். அப்போ MATHS அவருக்கு ஸ்ட்ராங். இதே மாதிரி எல்லாருக்கும் ஒண்ணு இல்லை, அட்லீஸ்ட் ஒரு மூணு அல்லது நாலு சப்ஜெக்டாவது ஸ்ட்ராங்கஸ்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது எதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் யாருக்காவது இந்த வீக்னஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கம்பல்சரி இருக்கும். அப்போ அவர்களுக்கு தான் என்ன சொல்றோம், பலவீனம் சொல்றோம். ஓகேங்களா? என்ன சப்ஜெக்ட் எல்லாம் ஒரு சில பேருக்கு பலவீனமா இருக்கலாம் வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ பெண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பெண்கள் ஓகேங்களா, நிறைய உமன் ஆஸ்பிரண்ட் எல்லாம் பார்க்கும்போது நம்ம கிளாஸ்ல படிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும்போது பாலிட்டியில கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி தெரியும். எல்லாரையும் சொல்றேன், ஒரு சில பேருக்கு வந்து பாலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக ஸ்ட்ராங் இல்லாத மாதிரி தெரியும். அப்போ அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பாலிட்டி வீக்காக இருக்கலாம். தமிழ இலக்கணம் என்ன சொல்லி கொடுத்தாலும் கடைசி வரைக்கும் புரியல, இலக்கணம் வீக்கா இருக்கலாம். MATHS இன்னும் ஒரு சில பேருக்கு வீக்கா இருக்கலாம். அந்த மாதிரி உனக்கு ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்ட் எது, வீக்கான சப்ஜெக்ட் எது பார்த்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்ட் எல்லாம் இப் இனிமேல் தான் நீ படிக்க போறேன்னா இப்பவே படிக்காத. ஃபர்ஸ்ட் நீ எதுதான் வீக்கா இருக்கியோ அந்த சப்ஜெக்ட் எல்லாம் நல்ல இன்னும் இருக்கக்கூடிய முப்பது நாள்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஃபுல் ஃபிளெஜ்ஜா நீ உன்னுடைய வீக்னஸ் சப்ஜெக்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. சரியா? வீக்னஸ் திருப்பியும் சொல்லிட்டேன், ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்ட் நீ எப்படியா இருந்தாலும் எங்கேயோ படிச்சிருப்ப, எங்கேயோ கேள்விப்பட்டிருப்ப, உனக்கு எப்படியா இருந்தாலும் அதை போட்டுருவேன். ஆனால் வீக்னஸான சப்ஜெக்டை நீ படித்தாலும் மறக்கும், கடுப்பாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நாள், ஏன் இருபது நாள் கூட எடுத்துக்கோ, இந்த இருபது நாள்ல உன்னுடைய வீக்னஸான சப்ஜெக்டை மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் படிக்க ட்ரை பண்ணிக்கோங்க. அதுதான் நான் உதாரணத்துக்கு சொல்லிட்டேன். அது MATHS ஆக இருக்கலாம், tamil இலக்கணமாக இருக்கலாம், பாலிட்டியாக இருக்கலாம், UNIT eight ஆ கூட இருக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ்.
ஒரு நாளைக்கு எத்தனை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண போற அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு டெஸ்ட், அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு டெஸ்ட். அது உன்னுடைய டைம் அவைலபிலிட்டியை பொறுத்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஓ இல்லை நான் ஒரு இரநூறு ஃபுல் டெஸ்ட் போடுறேன், ஒரு நூறு அப்படின்னா இருபத்தஞ்சு மேக்ஸ் போடுறேன், ஓகே பரவாயில்ல. ஆனால் ஒரு ஃபுல்லாவது ஃபுல் டெஸ்ட்னா ஃபுல் டெஸ்ட்னு சொல்ற ஒரு ஒரு இரநூறு செட் ஆஃப் கொஸ்டின்ஸையாவது நீ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் ஒன் டேக்கு மினிமம். ஒரு நானூறு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஓகே தான். இது அடுத்த முப்பது நாள் நீ முடிவு பண்ண வேண்டியது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு Test Batch ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டெஸ்ட் பேட்சாக இருந்தால் கூட பரவாயில்ல, இறுதி சுற்று இறுதி சுற்று டெஸ்ட் பேட்சாக இருந்தால் பரவாயில்ல, ஆல்ரெடி வாகை டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதுக்கு என்ன டெஸ்ட் கண்டினியூ பண்ணுறீங்களோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. இதுக்கப்புறம் டெஸ்ட் போடக்கூடிய வேகத்தை அதிகப்படுத்திக்கோங்க. டெஸ்ட் போட்டுட்டு அப்படியே விடாம அடுத்த கட்டமாக ஜிடி குரூப் டிஸ்கஸ் சொல்லுவேன், அதை லாஸ்ட்டாக பேசுகிறேன், அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினான விஷயம், இது ஃபர்ஸ்டே சொல்லணும், ஆனால் இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன், நோ கமிட்மெண்ட்ஸ். அடுத்து வரக்கூடிய ஒரு இருபது முப்பது நாட்கள்ல நீ எந்த ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் போய் உள்ளாகிறாது. சரியா? நீ நீயா போயிட்டு எந்த கமிட்மெண்ட்டையும் உள்ளாக வேணாம். உன்னைய தேடி வரக்கூடிய கமிட்மெண்ட்டையும் நீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு சேஃப். ஓகேங்களா? ஏன்னா ஏதாவது சின்ன விஷயத்துக்கு போயிட்டு அதுக்காக நம்ம அலைஞ்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக படிக்காம போயிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு போய் அலைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் போனாலே நமக்கு அது பெரிய சுமையாயிரும். அந்த ரெண்டு மூணு நாளாக தான் நம்ம இந்த சப்ஜெக்ட் படிக்கணும், அந்த சப்ஜெக்ட் படிக்கணும், இவ்வளோ டெஸ்ட் போடணும், இவ்வளோ கொஸ்டின் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் மொத்தமுமே அந்த ரெண்டு மூணு நாளாக போகும்போது அடுத்தடுத்து ஐயோ நமக்கு வந்து திங்கிங் பண்ணியே நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால ஒரு முப்பது நாள் மட்டும் நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல இருந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய இடத்துக்கு போகிறது, ஃபங்க்ஷனுக்கு போகிறது, அவங்க வீட்டுக்கு போகிறது, இவங்க வீட்டுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹெல்த் ரொம்ப முக்கியம். அடுத்து ஒரு முப்பது நாட்களும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ இல்லையோ, ஓகேங்களா? ஆனால் இதுக்கப்புறம் டெஸ்ட் எக்ஸாம் ஒரு டேட்டு நெருங்க போகிற நாட்கள். அப்போ இந்த இடையில தான் இப்போ தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து இன்னமும் எல்லா இடத்துலையும் மழை வேற பெய்தே இருக்குது. அப்போ இந்த மாதிரி டைமில் உங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சின்னதாக ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்தாலே அதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் செலவாயிருது. எப்போவுமே உடலும் மனதும் ஒரே ஃப்ளோவில் போனால் மட்டும்தான் நம்ம படிக்க முடியும். உடல் கை கால் வலி, உடல் சோர்வு எல்லாத்தோட படிக்க முடியுமா? முடியாது. மனசுலேயே ஒரு பாரத்தோட படிக்க முடியுமா? முடியாது. அப்போ ரெண்டுமே பக்காவாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அப்போ ஹெல்த் ரொம்ப முக்கியம். அடுத்த ஒரு முப்பது நாளை ஹெல்த்தை நீங்கள் பக்காவாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சொல்கிறது தான், நான் டெஸ்ட் போட்ட உடனே குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணுங்க, வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது என்ன அப்படி பார்த்தா நிறைய டெலிகிராம் சேனலை டிஸ்கஸ் பண்றாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஜிடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய ஆர்வத்தையும் வளர்க்கும், உங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? நீ நீ மட்டும் படிக்கும்போது உன்னுடைய ஒரு மைண்ட் செட்டில் மட்டும் தான் படிப்பேன், மற்றவங்க கூட சேர்ந்து படிக்கும்போது அவங்களுடைய மைண்ட் செட்டு உனக்கு சேர்ந்து வரும். ஆனால் தேவையில்லாத பேச்சுகளை இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ஆறு விஷயம்தான். நீங்க இந்த முப்பது நாள்ல ஒரு சின்ன சின்ன விஷயமா ஒரு கைடன்ஸா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நான் என்ன பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பலம் பலவீனத்துல சொல்ல போனா அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நடந்த குரூப் டூல என்ன மாதிரியான பேட்டர்ன்ல கேட்டாங்க, அதை ட்ரெண்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி திருப்பி கேட்க போறது கிடையாது, அதோடைய ட்ரெண்டை கொஞ்சமா ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்குரிய ஒரு ஸ்பிளிட்டப் தான் எழுதி போட்டிருக்கேன். போன தடவை ஜென்ரல் தமிழ்ல பகுதி ஆ அப்படின்னா இலக்கணம் முப்பத்தி ஆறு கொஸ்டின், பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கியம் முப்பத்தி அஞ்சு கொஸ்டின், பகுதி ஈங்கிறது இருபத்தி ஒன்பது, அறிஞர்களும் தோன்றுகளும். இந்த ஸ்பிளிட்டப் பார்த்துக்கோங்க. இது ஆவரேஜாக தான் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்தீங்கன்னா கிராமர் பார்ட் நாற்பது, இது ஒரு முப்பத்தி ரெண்டு, இது ஒரு இருபத்தெட்டு, இது கொஞ்சம் இது கொஞ்சம் ஹை வெயிட்டேஜாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது இதில் நீங்கள் எதுக்கு உங்கள் சப்ஜெக்டை பொறுத்து எதுக்கு கொஞ்சம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்களோ கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்த கட்டமாக ஜிஎஸ், ஓகேங்களா? மொத்தமாக ஜிஎஸ் கூடிய பத்து யூனிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் லெஃப்ட் சைடில் எழுதி போட்டிருக்க யூனிட் ப்ரிஃபரன்ஸ் வைஸ் நான் எழுதி போட்டிருக்கேன். சொன்னோம்ல, உன்னுடைய பலம் பலவீனம் பார்த்துக்கோங்க. இன்னொரு கட்டமாக ப்ரிஃபரன்சியல் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அடுத்த இருக்கக்கூடிய முப்பது நாட்கள்ல உன்னுடைய மொத்தம் அதிகமாக கேட்கக்கூடிய ஏரியாவில இருந்தோ அல்லது அதிகமாக கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்ல இருந்து படிக்க துவங்குங்க. அதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். பாருங்க, மொத்தம் இருக்கு இந்த சைடு எழுதி போட்டிருக்கக்கூடிய கவுண்டிங் மட்டும் கூட்டுங்களேன். இருபத்தஞ்சு பதிமூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி எட்டு, இது பன்னெண்டு கூட்டினீங்கன்னா ஐம்பது வந்துருது, அறுபது எழுபது. இதுலேயே உனக்கு எழுபது கொஸ்டின் வந்துட்டு. எதுல நூறு கொஸ்டின்ல மொத்தம் இருக்கக்கூடிய tamil தவிர்த்த நூறு கொஸ்டின் இதுலேயே எழுபது வந்துடுச்சு. அப்போ இந்த நான் அஞ்சு சப்ஜெக்ட் தான் சொல்லியிருக்கேன். MATHS இருபத்தஞ்சு ஹெவி, UNIT 8 பதிமூணு, பாலிட்டி ரெண்டுமே டபுள் டிஜிட்டு, சயின்ஸ்லையும் போன தடவை வந்திருந்தது, history. இதில் வேணும்னா சயின்ஸில் ஒரு சில டைம் அதிகமாக கேட்பாங்க, ஒரு சில டைம் கம்மியாக கேட்பாங்க. சயின்ஸை வேணும்னா நிறைய பேர் SCIENCE அவாய்ட் தான் பண்ணுவாங்க. வேணும் என்றால் ஓகே, நான் படிக்கிறவங்க படிச்சுக்கோங்க. அதை தூக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை என்ன போட்டுக்கோங்க அப்படின்னா ஐஎன்எம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கரண்ட் அஃபேர்ஸ் போட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து ஓரளவுக்கு ஆவரேஜா இதை பார்த்துக்கிட்டீங்கனாலே கிட்டத்தட்ட எழுபது கொஸ்டின் வந்துருது. நீ பண்ண வேண்டியது இது லாஸ்ட் ஜிஎஸ்ல கேட்ட ஸ்பிளிட் அப், எந்தெந்த யூனிட்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின் இதே மாதிரி கேட்பாங்க நான் சொல்ல வரல. இதே அளவுக்கு முன்ன பின்ன ஒரு two or plus or minus two sorry plus or minus two questions இருக்கலாம், கொஞ்சம் கூட இருக்கலாம், அது கம்மியா இருக்கலாம். இதுதான் அந்த ஸ்பிளிட் அப். இந்த ஸ்பிளிட் அப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்டை இப்போ படிக்காதீங்க, வீக்னஸான சப்ஜெக்டை கொஞ்சம் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களை ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் பொழுது வந்து நீங்க வீக்னஸான சப்ஜெக்ட் எடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி லாஸ்ட் ஒரு அஞ்சாறு நாள் ஃபுல் டெஸ்ட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஜஸ்ட் படிக்காம என்னென்னலாம் இருக்குதோ அதை மட்டும் நீங்க பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு ப்ரிலிம்ஸ் தேர்வு தான் சொல்லிட்டேன், இது ஒரு ஃபைனல் தேர்வு கிடையாது. இது இது இந்த தேர்வை வச்சு தான் நீ வேலை வாங்க போறது கிடையாது, GROUP 4 மாதிரி. சரியா? அந்த GROUP 4 தான் அந்த தேர்வு வச்சு தான் நீ வேலையை கிடைக்க போகுது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, இது ப்ரிலிம்ஸ் தேர்வு தான். இதை வச்சு தான் அடுத்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஒரு இருபதாயிரம் பேரோ முப்பதாயிரம் பேரோ அது என்ன வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதோ ஆகலையோ அதெல்லாம் வச்சு ரேஷியோ ஒன் is ten ரேஷியோல எடுத்து ஒரு கட்டத்தில் ஒரு பீப்புள் வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால இது ஒரு முதல் கட்ட தேர்வு தான், எளிமையான தேர்வு தான். அதுல கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு ஓகே ஈஸி தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லையும் கொஞ்சமா என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயத்தோடய ஐயோ எப்படியாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேர்வு ஒரு மனதுக்குள்ள ஒரு பயத்தோடையும் வச்சு இந்த தேர்வு அணுகுங்க. ஈஸியா சக்சஸ் ஆகலாம். அடுத்து மெயின்ஸ்ல நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.